அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோட கண்டினியூ vlog தான் இது. vlog வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏன் நான் இவ்வளோ நாள் வீடியோ போடல அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன். அப்புறம் ஒரு குட் நியூஸும் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி காலைல பார்த்திங்கன்னா சரியான மழை. ஒரு 3 நாள் 4 நாளாக ஃபுல் அண்ட் ஃபுல் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. மயிலாடுதுறை சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் மழை, நியூஸ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அந்த ரோட் சைடே போகவே முடியல, அவ்வளோ மழையாக இருந்துச்சு. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், எங்கள் ஹஸ்பண்டோட தங்கச்சிக்கு வந்து பர்த்டே, அதை செலிப்ரேட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் குக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்காக வந்து ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். காய்கறிலாம் கட் பண்ணியாச்சு. இந்த சைடு தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு சிக்கன் பிரியாணி. அப்புறம் சாப்பாடு ரெடியானதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்துட்டோம். பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்ததுக்கப்புறம் ஆம்பளைங்களுக்கும் வச்சு கொடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே மாடிக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மழை பெஞ்சு எவ்வளோ ஈரமாக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சைடு பார்த்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஈரமாக தான் இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தேங்கி தேங்கி தான் இருந்துச்சு. மழை நிற்கவே இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேக் கட் பண்ணுறதுக்காக வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். கொஞ்ச நேரம் மழை இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் மழை வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு பாருங்கள், எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் மழை, காற்று சரியான காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாடியில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். இந்த மழைக்கு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்ணுன்ட்டு இருந்துச்சு. அதனால அந்த அரிசி மாவு இருக்கும்ல, அதில் வந்து ஏதோ ஸ்வீட் மாதிரி ஏதோ செஞ்சு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா மருதாணி பறிக்கலான்னு சொல்லிட்டு மருதாணி பறிக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிலாம் நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்காக அது பசியோடு நின்றுட்டு இருந்துச்சு. அதனால் அதுக்கு வந்து முருங்கை இலை பறித்து கொடுத்தோம். அதில் ஒரு ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா கன்சீவாக இருந்துச்சு போல், வயிறுலாம் நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மருதாணி பறிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம அது கொடுக்க கொடுக்க அழகாக சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மருதாணி பறிச்சுட்டு நைட் அரைச்சி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மருதாணி பறித்து மட்டும் வச்சுட்டோம். அப்புறம் இந்த வாடா வாங்கிட்டு வந்தாங்க. வாடா சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டோம். நைட் வந்து டின்னர் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லோரும் மாடிக்கு போயிட்டு மாடியில் போய் மருதாணி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வாடை எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை இறாலோட சாப்பிட்றதுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் மருதாணி சூப்பராக பிடிச்சிருந்துச்சி. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்களும் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். பஸ்ஸில் தான் போகணும். வீட்டிலேருந்து காலையிலே கிளம்பிட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சகதியாக இருந்துச்சு. நாங்கள் ஓரமாக அந்த வீட்டு இருந்துச்சு, வீட்டை ஒட்டியே வந்துட்டு இருந்தோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சகதி. அது மண்ணுங்கனால கால் அப்படியே உள்ளே போச்சு. இல்லை பார்த்து பத்திரமா வந்துட்டோம். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஏறிட்டு இங்கேருந்து மாயரம், அங்கேருந்து மாயரம் வந்துட்டோம். மாயத்துலேருந்து இந்த முழுக்கடை போடுவாங்கல்ல, அங்கே போகிறதுக்காக தான் பிளான் பண்ணியிருந்தோம். அங்கேயும் போயிருந்தோம். அந்த கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி நேஷ்னல் போயிட்டு மளிகை ஜாமான் மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து முழு கடைக்கு போயிட்டோம். அங்கேயும் அந்த கடையிலுமே கீழே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஈரமாக இருந்துச்சு. ரொம்ப சகதியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அங்கேயும் ஷாப் பண்ணிட்டு இந்த முழு கடைக்கு வந்து நான் 4 வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். நல்லா அப்புறம் அங்கேயே வந்து பஜ்ஜி இருந்துச்சு. பஜ்ஜிக்கு வந்து தொட்டுக்க ஒன்று கொடுத்தாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மிளகா பஜ்ஜி 2 வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போதே பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம் ஹோட்டல்லேயும். வந்ததுமே செம்மையாக பசி வந்துடுச்சு. அதனால் வந்ததுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டயே நான் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த இது பார்த்திங்கன்னா 2 இது 100 ரூபான்னு வாங்கியிருந்தேன். இதெல்லாம் நான் எவ்வளோ வாங்கினேன்னு சொல்லிட்டு எனக்கு மறந்துடுச்சு. அந்த பிளேட் மட்டும் 50 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நேஷ்னலில் வாங்கினது. அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எண்டில் வந்து நான் உங்களுக்கு ஒரு நியூஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடல அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டுக்குமே ஒரே ரீசன் தான், ரெண்டுமே ஒரே ரீசன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் I am pregnant. எல்லாருமே எனக்காக துவா செய்யுங்க, நானும் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சிருந்தேன். அதனால தான் இது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் நான் கண்டினியூவாக இனிமேல் நான் வீடியோ போட வந்து ட்ரை பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.